ஜீ தமிழ்ல கடந்த ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட சீரியல் தான் மனசெல்லாம். இப்போ வரைக்கும் முந்நூறு எபிசோடுக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. இவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்க சீரியல் திடீர்னு முடிவுக்கு வர்றது பலருக்குமே அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ கிளைமேக்ஸ் ஷூட் போயிட்டு இருக்கு, கூடி சீக்கிரமாக சீரியலை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் டீம்ல இருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோனை வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க சீரியல் தான் மனசெல்லாம். இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த அந்த டைம்ல இப்போ அண்ணா சீரியலை மாற்றலான் இருக்காங்க. ஸோ இந்த சீரியலுக்கு பதிலாக புதுசாக என்ன சீரியல் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். manasellam serial பார்த்தோம்னா ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் வச்சு தான் ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்கு. கதை வைஸுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. பட் இந்த serial actress எல்லாமே வேற வேற சீரியலில் கமிட் ஆயிருக்காங்க. அப்படித்தான் அயனார் துணை சீரியல் தெலுங்குல ரீமேக் ஆகுது இல்லையா, அதில் தான் இந்த serial actress ஆன தீபக்கும் கமிட் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல் முடிக்கிறதுக்கான காரணம் காஸ்டிங் யாரும் கிடையாது. சீரியல் டீம்ல இருந்தே இந்த சீரியலை சீக்கிரமா முடிச்சாகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த சீரியல் எண்ட் ஆகுது. யாரெல்லாம் மனசெல்லாம் சீரியலை மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க.